வணக்கம். ஒரு மாதிரி வெள்ள செய்திகள் முடிவுக்கு வருது. அதாவது நாடு முழுவதும், குறிப்பாக வடக்கு கிழக்கு முழுவதும் மக்களுடைய வீடுகளுக்குள் புகுந்திருந்த நீர் வந்து படிப்படியாக குறைஞ்சு கொண்டு வருது. நீர் வந்து தான் போறதுக்கான வழியை ஒரு மாதிரி கண்டுபிடிச்சதன் பயனாக இந்த வெள்ளம் வந்து இப்போ வடிஞ்சு கொண்டிருக்கு. வெள்ளம் வீடுகளுக்குள் புகுந்ததாலும் அவர்களுடைய தொழில்களை அழித்ததாலும் பாதிக்கப்பட்ட மக்கள் தற்காலிக நலமுறை நிலையங்களிலிருந்து வீடுகளுக்கு போக தொடங்கி இருக்கிறோம். இந்த காலப்பகுதியில் குறிப்பாக இந்த 2 வார பகுதிக்குள்ளேயும் அரசாங்கத்தை விட தன்னார்வலர்கள் அதிக பணிகளை செய்திருக்கணும். அதாவது வெள்ளம் இடர் என்று அறிஞ்ச உடனேயே அந்த தன்னார்வலர்கள் இரவு பகல் பாராது, தங்களுடைய வேலைகளை பாராது களத்தில் இறங்கி மக்களுக்கு உதவிகளை செய்திருக்கணும். மக்களை மீட்டதாக இருக்கலாம், உணவுப் பொதிகளை வழங்கினதாக இருக்கலாம், தற்காலிக கூடாரங்களை அமைச்சு கொடுத்ததாக இருக்கலாம். எல்லா பணிகளையும் தன்னார்வலர்களுடைய பங்களிப்பு மிக கணிசமானதாக இருந்தது. அரசு துறை வரும் முதலே இவர்கள் இறங்கி வேலை செய்தபடியாகத்தான் மக்களை பேரிடரிலிருந்து காப்பாற்றக்கூடியதாக இருந்தது. இந்த தன்னார்வலர்கள் யார் என்று பார்த்தால் மருத்துவர்கள், பல்கலைக்கழக மாணவர்கள், சுயாதீன இளைஞர்கள், சுயாதீன அமைப்புகளைச் சேர்ந்தவர்கள் என்று சொல்லி நிறைய பேர் இதில் கலந்து கொண்டு பங்கெடுத்திருக்கிறோம். அவர்கள் எல்லாருக்குமே நன்றிகள். அடுத்து இந்த மாதிரி இடர்கள் நடக்கும்போது அரசாங்கம் சிலுவாத்தான் வரும். அது அந்த இடர் நிலைமையை பொறுத்து அதை ஆராய்ச்சி செய்து அதனுடைய புள்ளி விவரங்கள் எடுத்து எங்கெங்கே எப்படி மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கணும், யாருக்கு நிவாரணம் கொடுக்கலாம், யாருக்கு கொடுக்கக்கூடாது, எந்த பகுதியில் அதிக பாதிப்பு, எந்த பகுதியில் பாதிப்பு குறைவு என்று எல்லாம் கணிப்பிட்டு தான் அரசு உடனடியாக உதவி திட்டங்களை வழங்க முன்வரும். அதுக்கு படிவங்கள் எல்லாம் தயாரிக்க நேரம் எடுக்கும். எனவே இந்த வெள்ளத்துக்கு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு கட்டாயம் அடுத்த வெள்ளம் ஏற்படுறதுக்கு முதல் நிவாரணங்கள் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. எனவே அது வரைக்கும் மக்கள் பொறுத்திருக்க வேணும் என்றதையும் இந்த வீடியோவில் முதல்லயே நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். இலங்கையில் 2 பருவகாலங்கள் இருக்கு. ஒன்று வந்து மாரிகாலம், மற்றது கோடைக்காலம். கோடைக்காலம் அநேகமாக ஜனவரி மாதத்திலிருந்து 7ஆம் மாதம் 8ஆம் மாதம் வரைக்கும் நீடிக்கும். பிறகு இடையில 9ஆம் மாதம் 10ஆம் மாதம் கடைசி வரைக்கும் கொஞ்சம் குளிரான காலம். அதுக்கு பிறகு 10ஆம் மாதம் கடைசியிலிருந்து அடுத்த ஜனவரி 15ஆம் தேதி, அதாவது தைப்பொங்கல் வரைக்கும் மழை பெய்யும். அந்த மழை பெய்கிற காலத்தை மாரிகாலம் என்று சொல்லுவோம். இதுக்கு முதல் மாரிகாலம் வந்து குறைஞ்சது 3 மாதம் மழை அடிச்சு வழுக்கும். மாத கணக்கில் மழை பெய்யும், குறைஞ்சது கிழமை கணக்கிலாவது மழை பெய்யும். இந்த மழை பெய்கிறதால என்ன நடக்கும்னா இலங்கையில் அதிகமாக இருக்கிற எல்லா குளங்களுமே நிரம்பி வழியும். வான் பாயும் என்று சொல்லுவினோம், கதவுகளை திறந்து விடுவினோம், அவ்வளோ தண்ணி தேங்கும். அப்படி மாறிக்கு தண்ணி தேங்கினா தான் தை மாதத்திலிருந்து அங்கால 9ஆம் மாதம் வரைக்கும் விவசாயத்தை செய்ய முடியும், நெற்பயிர்ச்செய்கை செய்ய முடியும். அதாவது நெற்பயிர்ச்செய்கைக்கு தேவையான தண்ணி குறைவின்றி கிடைக்கும். அப்படி கிடைச்சாதான் நெல் அதிகமாக கிடைக்கும், வளங்கொழிக்கும், பசி இல்லாமல் அடுத்த மாரிகாலம் வரைக்கும் நாங்கள் தாக்கு பிடிக்க முடியும். எனவே மாரிகாலத்தை யாரும் திட்டக்கூடாது, திட்ட முடியாது. மாறி வேண்டாம் என்று சொன்னோம் என்றால் நாங்கள் அரிசியை சீனாவிலிருந்து தான் இறக்க வேண்டி இருக்கும். இப்போ கிட்டத்தட்ட அப்படித்தான் நிலைமை. இலங்கை மாதிரியான வளர்முக நாடுகளுக்கு கட்டாயம் இந்த மாதிரியான காலநிலை ஒரு வரம் என்று தான் சொல்ல வேணும். இந்த காலநிலையும் நாங்கள் திட்டுற திட்டில் பொய்த்து போனால் சாப்பாட்டுக்கு கையேந்த வேண்டிய நிலைமை உருவாகும். எனவே மாரி கட்டாயம் தேவை. இப்படி இயற்கையின் ஒரு அரிய வரமாக இருக்கிற இந்த மாரி வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்துகிற அளவுக்கு நாங்கள் என்ன செய்தோம் என்றதை இந்த இடத்துல பார்க்க வேணும். முதலாவது விஷயம், இலங்கை வந்து இந்த 2009க்கு பிறகு வேகமாக அபிவிருத்தி அடைஞ்சது. அதாவது துரிதமாக அபிவிருத்தி அடைஞ்ச நாடுகள் என்ற வகையில் இலங்கையும் உள்ளடக்கப்பட்டிருக்கு. அபிவிருத்தி என்றால் பொதுவாக இந்த மானுட சுட்டிகள் என்று சொல்லப்படுற விஷயங்கள் கவனத்தில் கொள்ளப்பட வேண்டும். அதாவது தனிமனித பண்பாட்டு சூழல் சிதையாத வகையில் அபிவிருத்தியை செய்ய வேண்டும் என்ற விஷயம் வலியுறுத்தப்படும். ஆனால் இலங்கையை பொறுத்த வரைக்கும் அது ஒரு காலத்திலையும் செய்யப்படுறதில்லை. ஏனென்றால் இங்கே அபிவிருத்தியை முன்னெடுக்கிறது யார் என்று பார்த்தால் 5 வருஷத்துக்கு ஒருக்காக கதிரையை மாத்திர இந்த அரசியல்வாதிகள். எனவே அரசியல்வாதிகள் தான் ரோட்டு போடுறதிலிருந்து பெரிய கட்டிடங்கள் கட்டுறது வரைக்கும் எல்லாவற்றையுமே தீர்மானிக்கிறார்கள். அதுக்கான திட்டங்களை அவர்கள் தான் போடணும். ஆனால் உண்மையிலேயே ஒரு நிபுணத்துவ குழு தான் இயற்கையையும் இந்த மாதிரியான காலநிலை மாற்றங்களையும் மக்களுடைய பண்பாட்டு விஷயங்களையும் கவனத்திற்கு கொண்டு ஆராய்ச்சி செய்து அதன் முடிவில் அபிவிருத்தியை மேற்கொள்ளக்கூடிய ஒரு நிபுணத்துவ குழு தான் இந்த அபிவிருத்தி வேலைகளை முறைப்படி செய்ய வேணும். இதெல்லாம் அரசியல்வாதிகள் செய்கிறபடியா தங்கள இஷ்டத்துக்கு அபிவிருத்தியை வேகமாக செய்துட்டு போயிடும். ஏன்னா 5 வருஷத்துக்குள்ள அபிவிருத்தியை முடிச்சா தான் அடுத்த 5 வருஷத்துக்கு ஆட்சி கிடைக்கும். இலங்கை மக்களுக்கு அபிவிருத்தி என்றால் 2 விஷயம் தான் தெரியும். ஒன்று ரோட்டு போடுறது, மற்ற கட்டிடம் கட்டுறது. எனவே இந்த சண்டை முடிஞ்சோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் முதல் 10 வருஷத்துக்குள்ள வடகிழக்கு முழுவதுமே பெரிய தார் ரோட்டுகள் போடப்பட்டிருக்கு. ஆனால் இந்த தார் ரோட்டுக்கு பக்கத்தில் எங்கேயாவது வடிகால் அமைப்பு செய்யப்பட்டிருக்கான்னு பாருங்க. ஏனையில் கூட அப்படியான வடிகால் அமைப்பு இல்லை. அதே மாதிரி உள்ளூர் வீதிகள், இங்கே ஒரு இடத்துல ஆற்றை மறைச்சி ஆற்றுக்கு மேலால ரோட்டு போட்டிருக்கணும். அப்போ அந்த தண்ணி எங்கே போகும்? ஆற்றுல போகிற தண்ணி. அதெல்லாம் யோசிக்காம ரோட்டு போடுறதே அபிவிருத்தி என்றபடியாக அது பிரதேச சபை மட்டத்திலும் சரி, மாகாண சபை மட்டத்திலும் சரி, அரசாங்க மட்டத்திலும் சரி, இப்படித்தான் அபிவிருத்தி நடந்திருக்கு. இந்த கண்மூடித்தனமான அபிவிருத்தியின் காரணமாக இருந்த வடிகால்கள் கூட சீரமைக்கப்படாமல் எல்லாமே மூடப்பட்டு அபிவிருத்தி செய்யப்பட்டிருக்கு. இதனால தண்ணி போறதுக்கு இடம் இல்லாமல் போயிருக்கு. அடுத்த விஷயம், நான் யாழ்ப்பாணத்தை பற்றியே சொல்றேன். யாழ்ப்பாணத்தில் அதிகளவான குளங்கள் இந்த அபிவிருத்தியின் பேரால மூடப்பட்டு கட்டடம் கட்டப்பட்டிருக்கு. யாழ்ப்பாணத்தில் பெரிய குளங்கள் இல்லை, ஆனால் இப்படி அடித்து வர மழை நீரை தேக்கி வைக்கக்கூடிய சிறிய சிறிய குன்றுகள் எல்லா இடமுமே இருந்திருக்கு. அந்த குன்றுகள் ஒன்றில் மூடி வீடு கட்டப்பட்டிருக்கு, அல்லது அது தூர்வாரப்படாமல் அப்படியே மண் போட்டு குப்பை போட்டு மூடி அதுவும் இன்றைக்கு கட்டடங்களாக மாறிக்கொண்டிருக்கு. இந்த 2 காரணங்களாலும் இந்த குன்றுகளில் நிற்க முடியாத தண்ணி போக இடம் இல்லாமல் வீடுகளுக்குள்ளேயும் தெருக்களுக்குள்ளேயும் வந்து நிரம்பி போய் நிற்கிது. அடுத்த விஷயம், இந்த வீடு கட்டுறது வந்து இப்போ ஃபேஷனாக மாறி வருது. அதாவது ஒரு கலாச்சாரமாக. வீடுன்னு சொன்னால் எங்கிட்ட இந்த தமிழர்களுடைய பண்பாட்டு அடிப்படையிலான இது தமிழர் தேசம் என்று அடையாளப்படுத்துறதுக்காக காட்டுற அந்த பண்பாட்டு வீடுகள் அல்ல. அதாவது இந்த நவீன வீடுகள், தமிழர்களுடைய கலாச்சாரத்துக்கும் இந்த நிலவியல்புக்கும் ஒவ்வாத வகையிலான வீடுகள். மேற்கத்தைய கட்டட கலாச்சாரத்தின் அடிப்படையில் யாழ்ப்பாணம் முழுவதுமே, ஏன் வடகிழக்கு முழுவதுமே வேகமாக அந்த வீடுகள் ஒரு நாகரிகம் போல பரவி கொண்டிருக்கு. அந்த வீட்டில் எங்களுடைய பாரம்பரியமான வீடுகளில் இருக்கிற எந்த விஷயங்களும் இருக்காது. வெறும் ஒரு கட்டடமாகத்தான் அது இருக்கும். அந்த கட்டடங்கள் தான் எல்லா இடமும் இப்போ முளைச்சு போயிருக்கு. அப்போ இந்த மாதிரி வீடுகள் கட்டேக்க வந்து முதல் வேலை என்னன்னா, அந்த காணியை வந்து மண் போட்டு உயர்த்தணும். வன்னியிலிருந்து கொண்டு வரப்படுற அந்த டிப்பர் மண்ணை கொண்டு நிரப்பி காணியை உயர்த்தி வீட்டை கட்டியிருக்கணும். அந்த வீட்டில் ஆக்கள் இருக்கணுமோ இல்லையோ, வீடு ஒன்று கட்டியிருக்கும். குறிப்பாக இந்த வெளிநாட்டிலிருந்து வாராக்கள் இங்கேருந்து போவினம் திருப்பி வார நோக்கத்தோடு தான். ஆனால் அங்கே போனோன்னா அங்கே சொத்து பத்துக்கள் வாங்கினோன்னா இங்கே மனம் பெறாது. அதே நேரத்தில் இங்கே இருக்கிற காணியையும் பூமியையும் விட்டு கொடுக்கவும் மனம் பெறாது. எனவே இங்கே ஒரு வீட்டை கட்டி விடணும். அது ஒரு நாகரிகமாக இப்போ மாறி வருது. எனவே இங்கே ஒரு வீட்டை கட்டி விடுவேணும். அதில் ஆக்கள் இருக்க மாட்டோம், ஆனால் வீடு மட்டும் இருக்கும். அந்த வீடு மட்டும் எல்லா வீட்டையும் விட உயரமானதாக இருக்கும். ஏன்னா அதை மண்ணை போட்டு நிரப்பிட்டு அவை போயிடுவிடும். அப்போ அந்த இடத்துக்கு போகிற தண்ணி, அந்த இடத்தின் தண்ணி எல்லாமே பழிஞ்சு பள்ளத்தை நோக்கி தான் ஓடும். அது வெளியில போகிறதுக்கு இடம் இல்லை, சுற்றி வர மதில கட்டி வச்சிருக்கணும். இந்த ஒரு நிலைமையாலும் தண்ணி போகிறதுக்கு இடம் இல்லாமல் போயிருக்கு. அடுத்து இந்த வகை தொகையற்ற கட்டிடங்கள், எங்கே பார்த்தாலும் கட்டிடங்கள் தான். கட்டடங்கள் என்று சொன்னால் தனியார் வீடுகள் மட்டுமில்லை, அரச கட்டடங்கள், வணிக வளாகங்கள் என்று சொல்லி வகை தொகையற்ற கட்டடங்கள் எல்லா இடமும் கட்டப்பட்டிருக்கு. வெறும் சீமந்த கொட்டை நிலத்துக்கு பாரமேற்று முகமாக இந்த கட்டடங்கள் அமைக்கப்பட்டிருக்கு. கட்டடங்களை விட அந்த கட்டடங்களுக்காக அமைக்கப்பட்ட மதில்கள் எல்லாமே வளமையாக தண்ணி போகிற பாதை எல்லாத்தையும் மூடித்தான் நிற்கிது. அப்போ அந்த தண்ணி எங்கே போகுன்னு தெரியாமல் மீண்டும் மக்கள் வாழ்கிற பகுதிகளுக்கே வாரதை நாங்கள் இந்த வெள்ளத்தில் அவதானிச்சிருக்கிறோம். அடுத்த விஷயம், இந்த மூன்றாம் உலக நாடுகள் வேகமாக நகரமயமாகிக் கொண்டிருக்கு என்று சொல்லுகிறோம். அதாவது ஆங்காங்க சின்ன சின்ன நகரங்கள், பெரிய நகரங்கள் எல்லாமே உருவாகுது. அதனுடைய விளைவாக தான் இந்த கட்டடங்களும் அதிகமாக உருவாக்கப்படுது. கிராம மக்கள் எல்லாருமே நகரத்தை நோக்கி ஓடி வர வேணும், குடியிருக்கவும் சரி, வேலை வாய்ப்புக்காகவும் சரி. ஆனால் இங்கே நகரத்தில் அவ்வளோ மக்களையும் தாங்கிக் கொள்ளக்கூடிய, அவ்வளோ மக்களும் வசிக்கக்கூடிய எந்த அடிப்படை கட்டுமானங்களும் இருக்காது. எனவே அவர்களுக்கு தங்குறதுக்கு இடம் இல்லாதபடியால் எங்கெல்லாம் பள்ளமான இடங்கள் இருக்கோ, எங்கெல்லாம் கைவிடப்பட்ட இடங்கள் இருக்கோ, அது எல்லாத்தையுமே ஆக்கிரமித்து அங்கே குடிசைகளை அமைச்சு கொண்டு இருப்பினோம். உதாரணத்துக்கு சாவகச்சேரியை பாருங்க, இங்கே யாழ்ப்பாணத்தை பாருங்க, யாழ்ப்பாண நகரத்தை அண்டின பகுதிகளை பாருங்க, எல்லா அந்த குப்பை கொட்டுற இடங்கள்ல கூட மக்கள் இன்றைக்கு குடியேற ஒரு நிலைமை தான் இருக்கு. ஒரு காலத்துல இந்த நகரத்தின் எல்லை பகுதிகளாக இருந்த இந்த இடங்கள் ஏதோ ஒரு வகையில நீரேந்து பகுதிகளாகத்தான் இருந்திருக்கு. ஆனா இன்றைக்கு அந்த இடங்கள் எல்லாம் கட்டடங்களாகி சின்ன சின்ன குடிசைகள் வந்த பிறகு அந்த நீர் எங்க போறது என்ற ஒரு நிலைமை இருக்கு. எனவே இந்த நகரங்கள் கழிச்சு விடுற நீர் வந்து தான் வளமையா போற இடத்துக்கு தான் போகுது. ஆனா அந்த இடத்துல மக்கள் குடியேறி இருக்கிறபடியா அங்க வெள்ளம் ஏற்படுது. அவர்களுக்கு தன்னார்வலர்கள் உதவ வேண்டிய ஒரு சூழல் உருவாகுது. நீங்க இருக்கிற எல்லா நகரங்களை சுத்தியும் பாருங்க, இந்த நிலைமை கட்டாயம் இருக்கும். இது வளர்முக நாடுகள் வேகமாக நகரமயமாகிறபடியால் எதிர்கொள்ற ஒரு விளைவு. எனவே இவ்வளவு காரணங்களாலும் தான் நாங்கள் இயற்கை இந்த தீவுக்கு கொடையாக வழங்கிய மாரிகாலத்தை பெரு வெள்ளக்காலம் என்று பிரகடனம் செய்து கொள்றதுக்கு காரணம். இந்த சமூக வலைதளங்கள் வந்த பிறகு அப்படித்தான் மக்கள் எப்போவுமே ஒரு பரபரப்போடையே இருக்கணும் என்று சொல்லி அந்த சமூக ஊடகங்கள் நினைக்குது. குறிப்பாக யூடியூப், ஃபேஸ்புக், டிக்டாக் போன்ற ஊடகங்கள். எனவே இந்த மாதிரியான இயற்கை வரமாக தர்ற விடயங்களை கூட பேரழிவாக பேரிடராக காட்டி மக்களை ஒரு பரபரப்புக்குள்ள வச்சிருக்க முயற்சிக்குது. எனவே மக்கள் இந்த தீவினுடைய பருவகால நிலையை விளங்கி கொண்ட மக்கள் இந்த விஷயத்துல தெளிவாக இருக்கணும். நான் மேற்சொன்ன காரணங்கள் விடயத்துல கொஞ்சம் விழிப்போட இருக்கணும். எனவே இந்த தன்னார்வலர்களுக்கு ஒரு வேண்டுகோள், ஒவ்வொரு வருஷமும் இந்த மாதிரி இனி வெள்ளப்பெருக்கு ஏற்படத்தான் போகுது. ஏன்னா நான் சொல்றதை கேட்டு இங்கே யாருமே இந்த விஷயங்களை கைவிட போறது இல்லை. கட்டடங்களை தொடர்ந்து அமைக்கத்தான் போயினோம். மண்ணை போட்டு மண்ணை போட்டு யாழ்ப்பாண பூமியையும் சரி வடக்கு பூமியையும் சரி உயர்த்தத்தான் போகினோம். எனவே இது ஒரு நிரந்தரமான பிரச்சனையாக மாறப்போகுது. எனவே இந்த மாதிரி தன்னார்வலர்கள் ஓடி வந்து மக்களுக்கு உதவுறதும், இப்படி ஒரு வெள்ள பேரிடர் நடந்துட்டுதுன்னு சொல்லி ஒரு பரபரப்போட மக்களை காப்பாத்துறது வந்து ஒரு பண்பாடாக இலங்கை தீவில மாறப்போகுது. எனவே இந்த மாதிரி மக்களை கையேந்த வைக்கிற ஒரு பண்பாடு இந்த சமூகத்துக்கு கூடாது. ஒரு இயற்கை பேரிடர் நடக்க போனா மக்கள் அதுக்கு முன்கூட்டியே தங்களை தயார் நிலையாக வச்சிருக்க வேணும். உதாரணத்துக்கு இந்த விலங்குகளை பாருங்க, சுனாமி அடிக்க போனால் உயரமான பகுதிகளுக்கு அது போக தொடங்குது என்று சொல்லி இயற்கை ஆர்வலர்கள் சொல்லி. எனவே இப்படி கட்டடங்கள் கட்டுறதால மண் போடுறதால வெள்ளம் ஏற்பட போகுது என்ற விஷயத்தை மக்கள் வடிவாக விளங்கி இருக்க வேணும். எனவே எப்படியோ இந்த 3 மாதத்துக்கும் தேவையான உணவுப் பொருட்களை அவர்கள் சேமிச்சு வச்சுக் கொள்ளணும். அதே நேரத்தில் கிராமங்களில் உயரமான பகுதிகளை உருவாக்கி அங்கே அந்த கிராமத்தில் இருக்கிற எல்லாருமே ஒரு வாரத்துக்கோ 2 வாரத்துக்கோ ஒரு மாதத்துக்கோ தங்கி இருக்கக்கூடிய குடிமனைகளையும் உருவாக்கி வச்சு கொள்ளணும். அப்படி உருவாக்கி வச்சுக்கொண்டா இந்த தன்னார்வலர்களுடைய உதவி தேவைப்படாது. இலங்கை மாதிரி எந்த முன் திட்டமிடலும் இல்லாமல் எந்த தூர நோக்கம் இல்லாமல் துரித அபிவிருத்தி அடையும் நாடுகள் இந்த விஷயத்தை கட்டாயம் கவனத்தில் கொள்ள வேணும். எனவே தன்னார்வலர்களுக்கு இனி இருக்கிற பொறுப்பு என்னன்னு சொன்னால், இந்த மாதிரி துரித அபிவிருத்தியின் பேரால எங்கெல்லாம் வடிகால் அமைக்கப்படாமல் தெருக்கள் போடப்படுதோ அங்கெல்லாம் முதல் ஆளாக நின்று கட்டாயம் வடிகால் அமைப்பு பற்றி கதைச்சிட்டு அதை பற்றிய திட்டத்தை முன் வச்சுட்டு போட்ட போடுங்கோ என்ற விஷயத்தை வலியுறுத்துறது. ரெண்டாவது, யாழ்ப்பாணம் முழுவதும் ஏன் வடக்கு கிழக்கு முழுவதும் தூர்வாராமல் இருக்கிற இந்த வடிகால்களை மக்களை சிரமதான அடிப்படையில் ஒவ்வொரு கிராமத்திலையும் தெருவில் இறக்கி வடிகால்களை வருடத்துக்கு 2 முறையாவது சீர் செய்யறதுக்கான வேலைகளை இந்த தன்னார்வலர்களும் தன்னார்வ அமைப்புகளும் செய்ய வேணும். குறிப்பாக சுற்றுச்சூழல் சார் அமைப்புகள். அரசு அதெல்லாம் செய்யறதுக்கு மிக தாமதமாகும் என்பதை நீங்களும் அறிவீர்கள், நானும் அறிவேன். அடுத்து நாங்களும் புலம்பெயர் தமிழர்களும் இங்கே இருக்கிற ஏனைய பெரிய பணக்காரர்களும் செய்கிற ஒரு வேலை காணிகளை மண்ணிட்டு நிரவுறது. மண்ணில மண் நிறைய இருக்குன்றதுக்காக அங்கே பெரிய பெரிய பள்ளங்களை உருவாக்கி இங்கே மண்ணை கொண்டு வந்து யாழ்ப்பாணத்தில் கொட்டி இந்த காணிகளை உயர்த்துற வேலையை கைவிட வேணும். புவிச்சரிதவியலாளர்கள் சொல்லுவினம், யாழ்ப்பாணத்துக்கு கீழே இருக்கிற அந்த மண் வந்து சுண்ணக்கற்களால் ஆனதுண்டு, அது ஒரு கரையான் புத்து போல இருக்கும். அதெல்லாம் இங்கே தண்ணி வந்து டக்குன்னு கீழே இறங்குது, ஓட்ட ஓட்டையா இருக்கும். இப்போ மேலே புத்துக்கு மேலே பாரத்தை ஏற்ற ஏற்ற என்ன நடக்கும்னு சொன்னால் புத்து அப்படியே இடிஞ்சு போகும், உள்ளே போயிடும். எனவே இப்படி மண்ணை கொட்டி மண்ணை கொட்டி உயர்த்தி அதுக்கு மேலே மிக பாரமான கட்டடங்களை கட்ட என்ன நடக்கும் என்று சொன்னால் யாழ்ப்பாணம் அப்படியே நிலத்துக்குள்ள அமிழ்ந்து போகும். அதெல்லாம் அந்த 2006ஆம் ஆண்டு கூடம் என்ற ஒரு மேகசின் வந்திருந்தது. சுற்றுச்சூழல், பண்பாடு, சமூகவியல் சம்பந்தப்பட்ட ஒரு சஞ்சிகை. அது இப்போ வாரதில்லை. அதில் தெளிவாக இந்த விஷயத்தை எழுதி இருந்துச்சுன்னு நினைக்கிறேன் நான். அந்த கட்டுரைன்ற தலைப்பே பாலைவனமாகும் யாழ்ப்பாணம்ன்றதை பற்றி தான். அதில் இந்த விஷயத்தை சொல்லினமா இல்லை நான் வேற எங்கேயும் வாச்சனான்னு தெரியல. ஆனால் அந்த கட்டுரையில யாழ்ப்பாணம் பாலைவனமாகும் என்ற விஷயத்தை சொல்லி இருந்துச்சுன்னா, அப்படி பாலைவனமாகுதோ இல்லையோ இப்படியான ஒரு ஆபத்து யாழ்ப்பாணத்துக்கு விரைவில் ஏற்பட போகுது என்றதை இந்த கட்டடங்கள் உணர்த்தி கொண்டிருக்கு. அதே மாதிரி இந்த வெள்ளமும். எனவே இது பற்றிய ஒரு விழிப்புணர்வை இந்த தன்னார்வலர்கள் தமிழ் சமூகத்துக்கு ஏற்படுத்த வேணும். மற்றது முக்கிய விஷயம், இந்த நகரங்களை அண்டி இருக்கிற மக்களும் காணி இல்லாமல் இருக்கிற மக்களுக்கும் காணிகளை வழங்குறதுக்கு ஏற்பாடு செய்ய வேணும். மக்களை இங்கேருந்து வெளியில போறதுக்கு, அதாவது நகரங்கள்ல இருந்து வெளியில காணிகள் இருக்கிற இடங்களை நோக்கி நகர்த்துறதுக்கான வேலை திட்டங்களை இந்த மாதிரி தன்னார்வலர்களும் அமைப்புகளும் ஏன் அரசு கூட செய்யலாம். வன்னியில காணி இருந்து அங்கே கொண்டு இங்கே இருக்கிறார்களே, யார் யாருக்கெல்லாம் முடியுமோ அவர்களுக்கான தொழில் வாய்ப்பு உள்ள இடங்கள்ல காணிகளை கொடுத்து அவர்களை குடியேற்ற முயற்சிக்கிறதும் இந்த நகரமயமாக்கல் விளைவுகளை தடுக்க ஒரு வாய்ப்பாக அமையும். அடுத்து இந்த புதிய வீடுகள் அமைக்கும் போதும் முக்கியமான விஷயங்களை கவனிக்க வேணும். குறிப்பாக அது வீடு பள்ளத்தில் இருந்தால் தண்ணி எதால போகும், மழை நேரங்களில் தேங்குற தண்ணி எப்படி அங்கே இருக்கிற நீரேந்து பகுதியை சென்றடையும் என்ற விஷயத்தை அந்த வீடு அமைக்க போகிற உரிமையாளர்களோ அதுக்கான திட்டத்தை கொடுக்குற பொறியியலாளர்களோ கவனத்தில் எடுக்க வேணும். தண்ணி போகிற பாதைக்கு குறுக்க மதிலை கட்டிட்டு அதுக்குள்ளே வீட்டை கட்டினா அந்த தண்ணி ஒன்றில் மதிலை பேத்து கொண்டு போகும், அல்லது மதிலுக்கு மேலால பாயும், அல்லது அடுத்தவற்ற காணிகள் வீடுகளுக்கு போய் எல்லா கிராமத்தையுமே வந்து வெள்ளக்காடாக மாற்றும். எனவே இந்த விஷயத்தையும் சூழல் சார்ந்த விஷயத்தையும் கட்டாயமாக கவனத்தில் கொள்ள வேணும். ஆனால் இது இனி செய்வினமா இல்லையான்னு எனக்கு தெரியாது. இந்த வெள்ளத்துக்கு பிறகு ஆட்கள் செய்ய போகிற ரெண்டு வேலைகள் இருக்கு. ஒன்று, எங்கெல்லாம் வெள்ளம் வந்ததோ அந்த வீடுகள் எல்லாம் கட்டாயம் மண்ணை கொண்டு வந்து நிரப்பி ஒரு அடியோ ரெண்டு அடியோ அல்லது வெள்ளம் வந்த அளவுக்கு உயர்த்தி கொள்ள வேணும். அடுத்த விஷயம், இருக்கிற மரங்கள் எல்லாத்தையும் வெட்டி மொட்டையாக்க வேணும், அடியோட பிரட்டி விட வேணும். ஒரு மரம் முளைச்சி உருவாகி அது இந்த சூழலுக்கு எவ்வளவு நன்மைகளை தருது என்பது எல்லாத்தையும் கவனத்தில் நாங்கள் கொள்றதே இல்லை. கரண்ட் எடுக்கிறதுக்காக மரத்தை அடியோட வெட்டி விழுத்திடுவோம். எனவே இந்த ரெண்டு விஷயங்களையும் தான் இனி தமிழ் சமூகம் வேகமாக செய்யும். இந்த ரெண்டு விஷயத்திலையும் கட்டாயம் எங்களுக்கு தூர நோக்குடனான எதிர்கால நோக்குடனான விழிப்பு தேவை. வன்னியில வெள்ளம் ஒரு பிரச்சனையா இருக்காது. நிறைய குளங்கள் இருக்கு. குளங்களுக்கு போகும், குளங்கள் நிரம்புற தண்ணி வடிகால்கள் ஊடாக ஆற்றுக்கு போய் ஆற்றுல இருந்து கடலுக்கு போகும். யாழ்ப்பாணத்துல குளங்களும் நீரேந்து மையங்களும் ஒரு பிரச்சனையாகத்தான் இருக்கு. இருக்கிற குளங்களையும் நீரேந்து மையங்களையும் கட்டாயமாக தூர்வார வேணும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சிரமதான அடிப்படையில் அந்த வேலையை மக்களை கொண்டே செய்விக்கலாம். அதோட எங்கெல்லாம் வாய்ப்பு இருக்கோ அங்கெல்லாம் புதிய குளங்களையும் நீரேந்து மையங்களையும் உருவாக்குறது எதிர்காலத்துக்கு நன்மை பயக்கும் என்று நான் நினைக்கிறேன். அடுத்த விஷயம், இந்த மாதிரி மழைக்காலங்களில் தேங்குற தண்ணி கடலுக்கு சேர்றதுக்கான சரியான வடிகால்களை கட்டாயம் அமைக்க வேணும். ஏனென்று சொன்னால், இந்த காற்றாலை திட்டம் வந்தோடனே நான் மன்னாருக்கு போய் பார்த்தேன். இந்த காற்றாலை திட்டத்தின்படி மன்னாரில் செய்திருக்கிற முதல் வேலை என்னன்னு சொன்னால், கடற்கரையாக பெரிய ஒரு வீதியை போட்டிருக்கணும், உயரமான வீதி. அந்த வீதி என்ன செய்யுதுன்னு சொன்னால் கிராமங்களுக்கு இருந்து வர தண்ணியை கடலோட போய் கலக்கிறது தடுத்து கொண்டிருக்கு. எனவே அந்த கடலுக்கு போக முடியாத தண்ணி அப்படியே அந்த ரோட்டோட தேங்கி அந்த கிராமம் முழுவதுமே தண்ணி தேங்குற ஒரு இடமாக மாற்றி கொண்டு இருக்கு. இந்த மாதிரி தான் இது பூநகரி பக்கமும் இனி வரலாம். எனவே இந்த மாதிரி கடலுக்குள் தண்ணி போகிற வழிகளை தடுத்து வீதி அமைக்கிறதோ அல்லது கட்டடங்களை அமைக்கிறதோ விட்டுட்டு கடலுக்கு இயற்கையாக கிராமங்கள்ல இருந்து தண்ணி போகிறதுக்கு என்னென்ன வடிகால்கள் இருக்கோ அதை கவனமாக அப்படியே கையாள வேணும் என்றதும் எனது வேண்டுகோளாக இருக்கு இந்த வீடியோவில். நேற்று பரபரப்பான ஒரு செய்தி வந்திருந்தது, அதாவது சட்டவிரோத கட்டடங்களை அகற்றுறதுக்கான நடவடிக்கை எடுக்க சொல்லி. அது உடனடியாக சாத்தியமில்லை. அது எவ்வளவு பெரிய ப்ரோசஸ். சில கட்டடங்கள் சட்டவிரோதமானதாக தெரியும், ஆனால் சட்ட ரீதியாக அமைக்கப்பட்டிருக்கும், உரிய முறைப்படி அனுமதிகள் பெறப்பட்டிருக்கும். எனவே அதை இடிக்கிறேன்னு சொன்னால் இனி அதுக்குரிய நடைமுறைகள் எல்லாம் செய்துதான் இடிக்கலும். மற்றது எல்லா கட்டடங்களுமே இங்கே சட்டவிரோதமான கட்டடங்கள் இல்லை, அதே நேரத்தில் சட்ட ரீதியான கட்டடங்களும் இல்லை. நிலைமை இப்படி இருக்கும்போது யாழ்ப்பாணத்தில் எங்கெல்லாம் சட்டவிரோதமான கட்டடங்கள் இருக்கு, எங்கெல்லாம் சட்ட விரோதமற்ற கட்டடங்கள் இருக்குன்றதை கண்டுபிடிக்கிறது பெரிய ஒரு வேலை திட்டம். அதுவே பல வருடங்கள் நீடிக்கக்கூடிய ஒரு வேலை திட்டம். அந்த வேலை திட்டம் எல்லாம் முடிஞ்சு கட்டடங்களை இடிக்கிற பணி தொடங்கும் போது அவரவர் நீதிமன்றத்தை நாடக்கூடிய வாய்ப்புகள் கூட இருக்கு. எனவே இதெல்லாம் தாண்டி கட்டடங்களை இடிக்கிறதுன்றது எவ்வளவு சாத்தியம் என்று எனக்கு தெரியலை. நாங்கள் இப்படித்தானே கதைச்சு கொண்டிருப்போம், புதுசு புதுசான விஷயங்களை சொல்லி கொண்டிருப்போம். எனவே இந்த விஷயங்களை நாங்கள் ஆழமாக ஆறுதலாக யோசிக்கலாம். ஆனால் உடனடியாக நாங்கள் செய்ய வேண்டியது இந்த சூழலை காப்பாற்றியபடி எப்படி இந்த வெள்ள அனர்த்தங்களை எதிர்காலத்தில் நிகழாமல் பார்த்து கொள்ளப் போகிறோம் என்பது பற்றித்தான். இந்த மாரிகாலத்தை வெள்ள அனர்த்தமாக பிரகடனம் செய்த புதிய ஊடகவியலாளர் செய்த ஒரு பெரும் பதற்ற பணி என்னென்று சொன்னால், 26, 27 பெரிய புயல் அடிக்க போகுது, காத்தடிக்க போகுது, சூறாவளி வரப்போகுது, வெள்ளம் வரப்போகுது என்று சொல்லி ஒரு பிரளயத்தை உருவாக்கினது. மக்கள் அதை நம்ப வச்சதுதான். எங்களுக்கு தெரியும் 26, 27 என்ன நாட்கள் என்று. எனவே அந்த நாட்களில் மக்கள் தெருவுக்கு வாரதையும் திரள்றதையும் தடுக்கிறதுக்கான ஒரு நோக்கமாக இந்த பதட்டத்தை உருவாக்குறதும் ஒரு காரணமாக இருந்திருக்கலாம் என்பது என்னுடைய சிற்றறிவுக்கு எட்டின விஷயம். அது இல்லாமலும் இருக்கலாம். எது என்னவோ இந்த மாதிரியான சுற்றுச்சூழல் சம்பந்தப்பட்ட விஷயங்களை, இயற்கை சம்பந்தப்பட்ட விஷயங்களை வந்து பரபரப்பான செய்தியாக்கும் போது எதிர்காலத்தில் மக்கள் கொஞ்சம் யோசிக்க வேணும். இது உண்மையிலேயே இடர்தானா, இது உண்மையிலேயே இடர்தானா அல்லது இடர் மாதிரி உருவாக்கப்படுதா என்பதை கவனத்தில் கொள்ள வேணும். இயற்கை பேரிடர் ஏற்படாமல் இருக்கிறதுக்கு என்னெல்லாம் செய்ய வேணும் என்றதை மக்கள் யோசிக்க வேணும்.